எடு.
எனக்கு எடுக்க வர்றாரு சுரேஜா.
எனக்கு தெரியாது. கத்தாத வீடு எடுக்க முடியும்.
ஏய் அவளை புடிக்க வச்சியா?
வந்துடுறேன்.
ஐயா வெடி போட்டு உள்ள போய்.
ஆமா ஆமா, ஐயோ வெடி.
ஆ அதுக்குள்ளே வெடிக்கிறாளே.
எரிய ஆரம்பிச்ச பிறகு போடா.
ஏய் வீடியோ ஒழுங்கா ரே.
ஆ இங்கே வந்து இடம் தருணே சுரேஜ், இடம் இருந்தா கொஞ்சம்
சரியா இப்ப போடாத, இரு. என்னண்டா
கடை எட்ட வா, மூஞ்சில் அடிச்சிட்டு போதியா.
சங்கு சக்கரத்தை உள்ள வைக்காதீங்கடா டேய்.
ஆ எங்க எடுத்துடா. ஏய் வீடியோ வீடியோ கொஞ்ச நேரம்.
கத்தாத, எனக்கு தெரியாதா? உன் கையில கொடுத்தாச்சு.
எரிய ஆரம்பிச்சிடா.
சுரேஜா
என்னடா எரியுதுண்ணா?
ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நீ புடி.
தங்கு சக்கரத்தை இங்க காட்டுறல.
என்ன சத்தி பிடிக்கிறியா?
தங்கு சக்கரை யார்டா இருக்கு?
நான் வச்சுக்கிறேன், அங்க வச்சுக்கிறேன்.
நோ நான் வேற எட்ட கூடாண்ணா கொஞ்ச நேரம்
வெடி கூட எனக்கு என்ன? லே முனியா, ஒழுங்கா எடுக்க
ஆ இன்னொன்னு சங்கு
கொஞ்ச நேரம் இடம்டா.
முடியல.
எட்ரா எட்ரா வா.
சுரா எட்டு போ.
இங்காண்ட வாடா வினய், இங்காண்ட வாடா, இங்காண்ட வாடா, நல்லா இரு, இங்காண்ட வாடா, வேகமா.
ஒழுங்கா கொண்டாடுறா.
நல்லா ஹைட்டா தூக்கிடா சே. பிடிக்க மாட்டேறான். என்னடா இரு இரு இரா.
ஐய் தண்ணியில
நான் கூட தண்ணியில சுத்துறா.
இந்தா எடு வீடு கேட்டு எனக்கு ஒன்று கேட்டு காட்டுறா காட்டுறா.
பாக்கெட் தூக்கி பாடுறா. உதயப்பா, இதை காட்டு. நான்
ஓம் நம சிவாய.
போடுறா.
இருடா தரையிறா. ஏய் மீடியா போங்கடா.
பேப்பர் வெடியா. இந்தா தம்பி, அப்படியே எடுத்து போடு, எடுத்து போடு.
ஏய் காட்டு வலி காட்டு.
அள்ளி போடு, அள்ளி போடு. ஒன்று ஒன்றா போடாத, அள்ளி அள்ளி போடு, அப்படி போடு.
ஏய் புடி.
இருங்க, இந்தாங்க.
உச்சி போடுறா.
அவ போடணுங்கிறாள்னு நினைக்கிறேன்.
ஐயோ
ஓ அங்கே பாரு, டேய் எவ்வளோ பெரிய வீடியோ போடு.
பத்தாயிடா.
போடு, தூக்கி போடு, போடு தூக்கி.
இங்க வேற நிக்கிறேன், ஒன்னா
பெருசா ஒரு வெடி கிடக்கு.
கொடுங்க, என்கிட்ட கொடுங்க.
இந்தா. ஏய், அங்க பாரு, அங்க ஒரு வெடி கிடக்கு பாருடா. ஆ, முக்கோண வெடி கிடக்கு பாருடா ஒண்ணு. அப்புறம் அங்க ஒண்ணு கிடக்கு பாருடா டேய், இன்னொன்னு கிடக்கு பாருடா, அங்க கிடக்கு பாருடா. ரெட்டு ரெட்டு கிடக்கு.
ஏய் இரா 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 இரா, ஏய்
தட்டு குடுறா தம்பி, தம்பி தட்டு குடுறா.
ஏய் இப்ப போடுறா, அவன் போறான் பாரு, போடுறா இப்ப.
போடுறா தூக்கி. டேய் கரெக்டா போடணும்டா, அது உள்ள போட்டான்டா.
சிம்பே இளமரி ஒன்றுங்க.
தம்பி கத்தி எங்கடா? கத்தி யாரா வச்சு தள்ளி விட்டான் பாரு. ஏய், ஒரு நிமிஷம் என்ன?
அந்த
ஏய் இரா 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 ஒரு நிமிஷம் டேய்.
ஐயா குரா டேய் கார்த்தி.
ஆ எடுத்துக்கிறீங்களா? ஆ
என்ன அது போட்டா அவ்வளவுதான்.
ஏய் கத்தி யாரா வச்சிருக்கீங்க? எடுத்து எடுத்து உள்ள போறேன், நல்லா போறேன். எரிய இடத்துல போறேன். ஆ எடுத்துட்டு போறேன்.
ஏய் வரேன் வரேன் வரேன்.
நல்லா போடுறேன், நல்லா எரிய இடத்துல போடுறேன். அந்த உமா போடுறேன். வெடிலாம் வெடிலாம் எங்க ரெண்டு வெடி கிடக்கு போடுறேன், எடுத்து உள்ள போடுறேன். பக்கத்துல ஒன்று கிடக்கு. ஏய் காலால.
எங்க எல்லாம்?
ஆ இந்த பக்கமா எடுத்துங்க.
அவ்வளோ அப்படியே சத்தி இரு ஏய் சத்தி என்ன இறங்கி அப்படியே
அவ்வளோதான். போதும். ஆ போதும், அது போதும் விடுங்க, போதும் விடுங்க.
சத்தி வர அந்த வர வர வீடியோ என்ன கரெக்டாக
சும்மா விபூதியில் கலந்து கொடுக்குறதுக்கு தான். விபூதியில் தான் கலந்து கொடுப்பாங்க. ஆ அதெல்லாம் தூக்கி போட்டேன்டா, போட்டேன்டா, போட்டேன்டா.
ஆ மரத்துல
ஏய் இரு இரு ஏய் ஏய் சத்தி ஏய் அப்பல போய் ஏய் ஏய் இரு இரு நீ மேல நின்று நம்ம பசங்க நம்ம பசங்க நம்ம பசங்க எல்லாம் எடுப்பு.
உள்ள போற எடுத்து போன் ரொம்ப நாள் ஆச்சு, பழசாயிடுச்சு, தூக்கி உள்ள போடு.
ஏய் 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 நல்லா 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 மே மேல நில்லுடா. போட்டோ எடு. போட்டோ எடுத்துட்டியா?
சிவன் புகழேந்தி.
இல்லை எடுக்கிறேன்ல போட்டோ ஏறானா?
இவன் கையில வச்சிருந்தானா?
உதயன் வச்சிருக்க பாக்கெட்ல.
இது மட்டும் தெரியும்.